வணக்கம் சார்.
வணக்கம்.
முதல் முறையாக மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேமுதிக அதிமுக கூட்டணியில் விருதுநகரில் வேட்பாளராக களம் கண்டீங்க. இந்த அனுபவம் எப்படி இருந்தது?
அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலேயே இந்த அனுபவம் வந்து புதுசாக புதுசான ஒரு அனுபவம் இந்த அனுபவம். ஏன்னா முதல் வாட்டி கேண்டிடேட்டாக நான் இறங்கியிருக்கேன். இதுக்கு முன்னாடி இருக்க தேர்தலெல்லாம் மற்ற கேண்டிடேட்ஸ்க்காக நான் பிரச்சாரம் செஞ்சேன். ஆனால் இந்த தேர்தலில் வந்து நானே ஒரு கேண்டிடேட் என்று களம் இறங்கினது வந்து உண்மையிலேயே எனக்கு புது ஒரு அனுபவமாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. பல எக்ஸ்பீரியன்ஸ் நான் பார்த்தேன். ஏன்னா விருதுநகர் வந்து என்னோடய சொந்த பூர்வீகமான ஒரு ஊர். ராமானுஜபுரத்தில் தான் கேப்டன் பிறந்தார். அதான் எங்களோட பூர்வீகம். எங்கள் தாத்தா எங்கள் அப்பாலாம் அங்கே தான் பிறந்தார். அருப்புக்கோட்டை தொகுதியில் இருக்குது. இறங்கி போகும்போது அந்த ஊர் மக்களை சந்தித்து பல்வேறு இடத்துல நான் போய் பார்க்கும்போது எங்களோட சொந்த எல்லோரும் வந்து தி திரும்பி உங்கள் சொந்த ஊருக்கு வந்துட்டீங்களாப்பா, சந்தோஷமாக இருக்குது, எங்கள் கேண்டிடேட் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி பல்வேறு மக் மக்கள் ஒரு அன்பும் வெளிப்பாடும் நான் பார்த்தேன். அதே மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு போகும்போது ஒவ்வொரு பாரம்பரியம் படி என்னை வரவேற்றாங்க. ஒவ்வொரு கோயிலுக்கு போனேன், ஒவ்வொரு மசூதிக்கு போனேன், சர்ச்சுக்கு போனேன், எல் பல்வேறு அனைத்து மத மக்களை சந்தித்தேன். இந்த மாதிரி எல் பல்வேறு புது விஷயங்களை பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் பல கிராமங்களுக்கு போத்தீங்க போனீங்கன்னா அந்த கரெக்டாக சில ஊர்லாம் அந்த டைம் பொங்கல் டைம் இருந்தது. அந்த ஒவ்வொரு ஊரில் பங்குனி திருவிழாலாம் நடந்தது. அந்த மாதிரி அதெல்லாம் இருக்கும்போது ஊர் மக்கள் வந்து அந்த கோயிலில் இருக்கும்போது உண்மையிலேயே எப்படி சொல்கிறதுனா அந்த பொங்கலில் வந்து என்னைய அந்த பிரசாதமெல்லாம் கொடுத்து அவங்கள welcome செஞ்சு அவங்களோட நான் சாப்பிட்டு பல் அவங்க அவங்க வீட்டு மகனே என்னை அங்கே எல்லா இடத்துலையும் பார்த்துக்கினது வந்து எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமாக இருந்தது.
இந்த பிரச்சாரத்தில் நீங்கள் வந்து மக்களோட மக்களாக இருந்தீங்கன்னு தான் சொல்லணும். ஸோ விருதுநகரை பொறுத்த வரைக்கும் அனைத்து தொகுதிகளிலும் எல்லா விதமான மக்களையும் நீங்கள் சந்திச்சீங்க, குக்கிராமங்கள் வரைக்கும் போனீங்க. அந்த மக்களுக்கு நீங்கள் இப்போ என்ன தெரிவிக்கிறோம் நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து வெறும் நாலாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் தான் விருதுநகர் பாராளுமன்றம் தொகுதியில் நான் தோத்துட்டேன். எனக்கு வாக்களித்த அனைத்து விருதுநகர் மக்களுக்கும் நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சொன்னது ஒவ்வொரு இடத்துலையும் நான் சொன்ன பிரச்சாரங்கள் உண்மை. நான் வந்து இன்னைக்கு எம்பியாக இல்லைனாலும் உங்களோட விஜய் பிரபாகரன் என்னால் முடிஞ்சதை நான் கண்டிப்பாக வந்து தொகுதி மக்களுக்கு நான் செய்வேன். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே உங்களுக்கு ரோடு வசதி வேணும், தண்ணி டேங்க் வாட்டர் டேங்க் கட்டணும்னு கேட்டீங்க, நிறைய பல ஊரில் டாய்லெட் வசதிகள் வேணும்னு கேட்டீங்க, அதே மாதிரி குடிநீர் பிரச்சனைகள் இருக்குது, வேலை வாய்ப்பு வேணும்னு கேட்டீங்க. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் ஆறு தொகுதியிலையுமே இருந்தது. விருதுநகர் மக்களுக்கு வந்து பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணணும்னு கேட்டீங்க. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. பத்து வருஷமாக ஒரு எம்பிக்கு வாக்களித்தீங்க, மீண்டும் பிரதானமாக இருக்கவங்க மீண்டும் அவருக்கு நீங்கள் வாக்களித்திருக்கீங்க.
நிச்சயம் அவர் செய்யலைனாலும் என்னோட குரல் உங்களுக்காக இருந்து அவரை செய்ய வைக்கவும். இந்த அஞ்சு வருஷம் இன்றைக்கி நம்ம ரீகவுண்டிங் கேட்டிருக்கோம். காலத்தின் கட்டாயம் கிடைச்சா மீண்டும் நான் ஜெயிச்சு உங்க முன்னாடி எம்பியாக வந்து நிற்பேன் இதே வாட்டி. இல்லைன்னா அடுத்த அஞ்சாவது வருஷம் ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ மீண்டும் வந்து அந்த தொகுதி மக்களுக்கு நான் செய்வேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு இருக்க ஒவ்வொரு கிராமப்புறங்களும் நான் போயிருக்கேன். ஒவ்வொரு மக்களுக்கும் உங்களுக்கு வேண்டியது எதுவாக இருந்தாலும் கேப்டன் செஞ்ச மாதிரி எங்கள் சொந்த பணத்தை கூட மக்களுக்கு நாங்கள் செலவு செய்ய தயாராக இருக்கிறோம். கொஞ்சம் நாட்கள் கழிச்சு மீண்டும் நான் வந்து உங்கள் எல்லாருமே நான் சந்திப்பேன். உங்கள் அங்கே இருக்க மக்களுக்கெல்லாம் என்ன சொல்லிக்கிறேன்னா, எனக்கு ஓ ஓட்டு போட்டு எல்லாருக்குமே நன்றி. என்னை நீங்கள் வெளியாலாக பார்க்காதீங்க, உங்கள் வீட்டு மகனாக தான் நீங்கள் எல்லாருமே என்னை பார்த்தீங்க. மீண்டும் உங்கள் வீட்டு மகன் உங்களுக்கு தேடி நான் வருவேன் அந்த நேரத்தை நான் சொல்லிக்கிறேன்.
இந்த ரீகவுண்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நான் வரேன். தேர்தல் அன்னைக்கு பாக்ஸ் ஓப்பன் பண்ணதுலேருந்து முடிகிற வரைக்கும் நீங்கள் அந்த இடத்துல இருந்தீங்க. அந்த இடத்துல நடந்த சம்பவங்கள் மக்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப விருப்பப்படுறாங்க. ஏன்னா ஊடகங்களில் வெவ் வெவ்வேறு தகவல்கள் பரப்பப்படுது. அதில் உண்மைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் கூட கிடையாது அப்படிங்கிறது தான் பெரும்பான்மையானோட கருத்தாக இருக்குது. அங்கே என்ன நடந்துச்சுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா மக்களுக்காக?
அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கவுண்டிங் ஸ்டார்டிங் வந்து சுமூகமாக தான் போயிட்டு இருந்தது. நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டீன் தௌசண்ட் சம்திங் லீடிங் வந்துட்டு இருந்தோம். நல்ல லீடு இருந்தது. லஞ்ச் பிரேக் அப்புறம் லஞ்ச் பிரேக் வந்து தாமதமாக இருந்துச்சு. ஒன் ஹவர் லஞ்ச் பிரேக் வந்து ஒரு ரெண்டோ ரெண்டரை மணி நேரம் இழுத்தாங்க. இழுத்துட்டு கவுண்டிங் ஸ்டாப் பண்ணாங்க. ஆஃப்டர் லஞ்ச் பிரேக் பார்த்தீங்கன்னா ஓட் குறைய ஆரம்பிச்சது. அப்புறம் அண்ணன் ராஜேந்திர பாலாஜி அண்ணன் வந்து பவர் ஏஜென்ட்டாக இருக்கார். அவர் போய் கேட்டார், என்ன நடக்குது, எல்லாம் நிறுத்துங்க. ஏன்னா பதிமூணாவது ரவுண்ட் முடிஞ்சு பத்தொம்போதாவது ரவுண்டை வந்து அவங்க ஸ்ட்ரைட்டாக போயிட்டாங்க. நடுவில் ஆறு ரவுண்டு மிஸ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மூணு பாக்ஸ் ரிப்பேரு அப்படின்னு சொல்லி அதுவுமே கவுண்ட் பண்ணல. அப்புறமா ராஜேந்திர பாலாஜி அண்ணன் போய் அதெல்லாமே என்னன்னு சரி செஞ்சு அந்த வாக்குகளை எடுத்து கொண்டு வந்தாங்க. அப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா போஸ்டல் ஓட்ஸ் எல்லா தொகுதியிலுமே முதல்ல கவுண்ட் பண்ணாங்கன்னு எனக்கு நியூஸ் வந்தது. ஆனால் விருதுநகரில் மட்டும் கடைசியாக தான் அந்த போஸ்டல் ஓட்ஸ் கவுண்ட் பண்ணாங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி அங்கே இருக்க ஆட்சியார் ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து இந்த விஷயம் நடக்கிறப்ப நான் அங்கே இல்லை, பட் அங்கே இருந்த நம்ம மற்ற ஏஜென்ட்ஸ் எல்லாருமே சொன்னாங்க, இந்த மாதிரி அவர் வந்து பொதுவாக பொதுவான ஹாலில் வந்து எனக்கு மேலே இடத்துலேருந்து பல ப்ரெஷர்கள் வருது, என்னால் இந்த ஹேண்டில் பண்ண முடியல, நான் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்கன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி அங்கங்கே தவறுகள் நடக்குது. அதே மாதிரி இல்லாமல் அங்கே இருக்க மந்திரிங்க எல்லாமே வந்து சொன்ன டைம் அந்த டிக்ளரேஷன் டைம் முன்னாடியே கொஞ்சம் முன்னாடியே உள்ளே வந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் அங்கே இருந்தது. நான் எனக்கு இது வந்து ஒரு புது அனுபவம். எனக்கு தேர்தல் என்பது எனக்கு தேர்தல் கலை எனக்கான உள்ளே போய் எப்படி அந்த ஓட் பாக்ஸ் பண்ணும் அதெல்லாமே எனக்கு புது அனுபவம்னால என்னால் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் என்னால் என்னால் கேட்க முடிஞ்சுது. என்னதான் எனக்குள்ள கோபம் மாத்திரம் இருந்தாலும் எனக்கு குறிப்பிட்ட மீறி என்னால் கேட்க முடியல, அளவு பண்ணலை. அது மட்டும் இல்லாமல் அதனால் அமைதியாக நான் வர வேண்டிய சுச்சுவேஷன் அன்றைக்கி ஆயிடுச்சு. வந்து அப்புறம் எங்கள் பொதுச் செயலர்கிட்ட கலந்து பேசி பல லாயர்கிட்ட பேசினதுக்கப்புறம் தான் சொன்னாங்க ரீகவுண்டிங் பண்ணியே ஆகணும். பல்வேறு குழப்பங்கள் வந்து ஏன் அங்கேயே நீங்கள் உங்களுக்கு யாரும் கரெக்டாக இது பண்ணலன்னா அங்கே பேச முடியல. ஏன்னா மெயின் கேட் டு கவுண்டிங் இடமே ரெண்டு கிலோமீட்டர் வித்தியாசம். உள்ள கார் அலோடு இல்லை, ஃபோன்ஸ் அலோடு இல்லை. ஸோ ஒன்று ஒன்றுத்துக்குமே நம்ம போயிட்டு போயிட்டு அங்கே வர முடியல, கரெக்டான ஆக்சஸ் இல்லை நம்மளுக்கு பேசுறதுக்கோ யாருக்கோ. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருந்தது. அதனால தான் இதுக்கு அன்றைக்கி கரெக்டாக அதை கையாள முடியாமல் ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. நிச்சயம் இது வந்து மத்திய அரசு கவனத்துக்கு இதை கொண்டு போகணும், தேர்தல் அதிகாரிகளும் இதை பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு ஓட்டுமே மேட்டர்னு நம்ம ஓட்டு போடுற முன்னாடி நம்ம எல்லாமே நம்ம பேசுகிறோம். ஆனால் தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அது முடிவும் அப்படியே முடிச்சிடுறீங்க. மீண்டும் ஒரு சந்தேகம் யாரும் எழுப்புனா அது ரெஸ்பெக்ட் பண்ணி அது என்னன்னு நீங்கள் செக் பண்ணணும். நான் இங்கே தாழ்மையாக இது ஒரு ரிக்வஸ்ட்டாக நான் இங்கே தேர்தல் அதிக அதிகாரிகளை வைக்கிறேன். ரீகவுண்டிங் வந்து நான் தோல்வினா நான் கண்டிப்பாக நாங்கள் ஏற்றுக்கிறேன், தலை வணங்கி நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் மாணிக் தாக்கூர் அடுத்த அஞ்சு வருஷம் எம்பியாக தொடரட்டும், அது எதுவுமே இது இல்லை. ஆனால் ரீகவுண்டிங் பண்ணாமல் ஒரு கேள்விக்குறி வச்சே நீங்கள் இது தாமதமாக்குறது வந்து உண்மையிலே மனவேதனை அளிக்கிறது. இது வந்து உண்மை. இது இது ஒரு இதுவாக வச்சு நீ வருங்காலத்துலேயும் இது ஒரு மாற்றத்தையும் எல்லா இடத்துலையும் கொண்டு வரணும் அப்படின்னு நான் இதை நான் கேட்டுக்கிறேன்.
ஓகே, நீங்கள் சொன்ன பதிலில் இருந்தே ஒரு கேள்வியை நான் முன்வைக்கிறேன். விருதுநகர் தொகுதியில் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் வெளியே போயிட்டு வர வேண்டியதாக இருக்குது, ஆக்சஸ் இல்லை அப்படிங்கிறத சொன்னீங்க. ராஜேந்திர பாலாஜி அவர்களே அந்த பூத்துல இருந்து வெளியே வரும்போது சொன்னார், நான் இத்தனை வருஷம் அமைச்சராக இருந்திருக்கேன், எவ்வளோ பதவிகளில் இருந்திருக்கேன், ஆனால் விருதுநகரில் நடக்கிற அட்டூழியம் ரொம்ப புதுசாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தான் இது வந்து ஏன் அப்படி பண்ணாங்கன்னே தெரியல. ஏன்னா அவ்வளோ தூரம் இது இது ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் இது அங்கே மட்டும்தான் இருக்கா இல்லை எல்லா தொகுதியிலும் இருக்குமா எனக்கு தெரியல. நான் என் கண்ணில் நான் பார்த்தது என் தொகுதியில் நடந்ததை தான் நான் சொல்ல முடியும். நான் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம் அதான் சொன்னேன். இந்த மாதிரி ஒரு விஷயம் இதுக்கு முன்னாடி எந்த வேட்பாளர் சொல்லி நான் கேட்டதில்லை, நான் பார்த்ததில்லை. ஏன்னா ஏன் அவ்வளோ ஒரு கேப் வைக்கிறீங்க? ஒரு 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 குறிப்பிட்ட கேப் வைக்கணும், இல்லை அட்லீஸ்ட் ஒரு வேட்பாளரோ இல்லை பவர் ஏஜென்ட்டுக்கோ ஒரு கார் மட்டும் ஒரு டிரைவரோட நீங்கள் அலோவ் பண்ணலாம். எதுவுமே இல்லாமல் இவ்வளோ கேப் வச்சு இவ்வளோ தள்ளி வைக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஒரு இது தேவையில்லாத ஒரு இதுவாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஃபோன்ஸ் not allowed, கூட வந்து ஒரு குறிப்பிட்ட அந்த பவர் ஏஜென்ட்ஸ், ஆர்ஓ, ஏஆர்ஓ அந்த மாதிரி குறிப்பிட்ட ஆட்கள் தான் உள்ளவங்க, யாருக்கிட்டுமே ஃபோன்ஸ் இல்லை. ஏதாச்சும் ஒன்று வேணும்னா நம்ம அங்கேருந்து வெளியே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வெளியே வந்து பேசிட்டு தான் போகணும், அதுக்கான டைமும் இல்லை. ஸோ இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் அங்கே ஏன் இருந்ததுன்னு எனக்கு இது சத்தியமாக இன்னும் புரியல. அது அது எந்த கேல்குலேஷனில் அவங்க பண்ணாங்க? ஏன்னா வன்முறை வெடிச்சிரும், ஏதாச்சும் இது ஆயிரும், அந்த மாதிரி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும்னு பண்ணுறாங்களா? அப்படி பண்ணால் அட்லீஸ்ட் ஒரு வேட்பாளர் பவர் ஏஜென்ட்காச்சும் ஒரு ஆக்சஸ் நீங்கள் கொடுக்கணும். ஒரு அட்லீஸ்ட் ஒரு பைக்கோ இல்லை கவர்மெண்ட்டே ஒரு கார் ஏற்பாடு பண்ணலாம், போயிட்டு போயிட்டு வர்றதுக்கு. அவ்வளோ ஒரு கேப் ஏன் வச்சாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. அது
ஓகே, இந்த ரீகவுண்டிங் அப்படிங்கிற விஷயத்தினால இந்த கேள்வியை முன்வைக்கிறேன். நீங்கள் உங்களை எதிர்த்து போட்டியிட்ட மாணிக்கம் தாகூரா இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகையா இருக்கட்டும், அவங்க சொல்றது என்னன்னா, அங்கே தவறு நடந்தால் அங்கே அவங்க பூத்தில் இருந்தாரு, அவரும் இருந்தாரு, ராஜேந்திர பாலாஜி இருந்தாங்களே, அங்கே கேட்க வேண்டியதானே. ஆனால் நீங்கள் தெளிவாக பதிவு பண்ணுறீங்க, நாங்கள் அங்கே கேட்டோம், அங்கே உரிய பதில் எங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறீங்க. அந்த சம்பவம் சொல்லுங்க.
இல்லை, அங்கே வந்து அண்ணன் ராஜேந்திர பாலாஜி அண்ணன் வந்து கேட்டார், இது ரீகவுண்டிங் பண்ணணும் அப்படின்னு எல்லாமே கேட்கும்போது அதுக்கான சரியான பதில் அங்கே இல்லை உண்மையிலே. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி என் முதல் தேர்தல் எனக்கு வந்து அது எப்படி ஆக்ட் பண்ணும், எங்கே என்ன பண்ணுறதும் எனக்கு அது புரியறதுக்குள்ளேயே அது கரெக்டான கைட் பண்ண ஆள் அண்ணன் ராஜேந்திர பாலாஜி அண்ணன் கேட்குறாரு. ஆனால் அதுக்குள்ளே அவ்வளோ போலீஸ் உள்ளே வந்துட்டாங்க, ஐஜிலேருந்து எல்லாருமே இருக்காங்க, ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் இருக்காங்க. அதனால ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எங்களால் பக்கத்தில் போக முடியல. ஸோ அது அது வந்து அன்றைக்கி நாங்கள் அமைதியாக வெளியே வர்ற சூழ்நிலை தான் இருந்துச்சு. அதுதான் சொன்னேன், ஆக்சஸே இல்லை. அங்கே வெறும் ஒரு ப பதினஞ்சு இருபது பேர் தான் இருக்கும் அங்கே. யாருமே ஒரு கரெக்டான சப்போர்ட் இல்லை, யாரும் கரெக்டான பதில் இல்லை, எல்லாரும் அவங்க வேலையை பார்க்குறாங்க, சீக்கிரம் முடிச்சுட்டு ஓடுறதுலேயே இருந்தாங்க. எல்லாருமே டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு இன்னும் அதை முடிச்சிடணுன்ற ஒரு வேகத்துலேயே இருந்தாங்க. அதனால நம்மளுக்கு அது கரெக்டாக ஆக்சஸ் பண்ண முடியாத ஒரு இதுவாக இருந்தது. ஆனால் இது ஒரு நல்ல ஒரு பாடமாக நான் எடுத்துக்கிறேன். இது
இல்லை, விருதுநகர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கவுண்டிங்கில் ஒன்றரை மணி வரைக்கும், அரௌண்ட் டூ ஓ கிளாக் லஞ்சுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் தான் லீடிங்கில் இருந்தீங்க. நிறைய ஓட்டு வித்தியாசத்தில் லீடிங் இருந்தீங்க. இன் பிட்வீன் டூ டு அந்த ஃபைவ்க்குள்ள அந்த பாக்ஸினுடைய கவுண்ட்டும் ஜம்ப் ஆச்சு, ஓட்டும் ஜம்ப் ஆச்சு. அந்த டைமில் என்ன நடந்தது? நீங்கள் அங்கே இருந்தீங்களா?
அந்த அந்த டூ டு ஃபைவ் வந்து நான் அங்கே இல்லை. அன்றைக்கி நானும் இல்லை, ராஜேந்திர பாலாஜி அந்த டைமில் அங்கே இல்லை. ஏன்னா லஞ்ச் பிரேக் அப்போ எல்லாருமே வந்துட்டு, ஏன்னா லீடிங்கில் இருந்தோம். சரி வந்து முடிச்சுட்டு திரும்பி அப்புறம் அண்ணன் திரும்பி போகும்போது தான் அந்த டிராஸ்டிக் ட்ராப் ஆகுது.
ஸோ அந்த லஞ்ச் கேப்பில்
ஆமாம், அந்த லஞ்ச் கேப்பில் தான் ட்ராப் ஆகுது. ஆனதுக்கப்புறம் தான் நம்ம திரும்பி நான் அண்ணன் அண்ணன் ஃபஸ்ட்டு போகிறார் அஞ்சு மணிக்கு, நான் அஞ்சரை மணிக்கு நான் உள்ளே போகிறேன். போகும்போது நம்ம மாவட்ட செயலர் ஷெரீஃப் அண்ணன் விட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவர்கிட்ட கார்டு இருக்குது எனக்கு. ஏன்னா நம்ம சுயேட்சைன்னு ஒரு ரெண்டு மூணு பேர் நிறுத்துறோம், அண்ணன் அந்த கார்டு வச்சு அவர் உள்ள அவ ஷெரீஃப் அண்ணன் விட மாட்டேங்கிறாங்க. அப்போ நான் பார்த்துட்டேன்னு ஒரு பத்து நிமிஷம் யாரையும் விடலைன்னொடனே நான் நான் தனியாக நடக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் நடந்து உள்ளே வர ஆரம்பிச்சிட்டேன். உள்ளே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் இந்த இருபத்தி இது நைன்டீன் டு டுவெண்ட்டியத் ரவுண்டோ கவுண்ட் கடைசி மூணு நாலு ரவுண்ட் கவுண்ட் போயிட்டுருக்கு.
போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் தான் அது முடிஞ்சு நம்ம நாலாயிரத்துல தோக்குறோம்னு சொல்றதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வெளியே வரோம். அந்த இது
ஓகே, இந்த தகவலை நமக்கு மக்களுக்கு பதிவு பண்ணணுங்கிறதுக்காக கேட்குறோம். விருதுநகர் தொகுதியில் மட்டும்தான் இரவு பதினொன்றரை பன்னெண்டு மணி வரைக்கும் கவுண்டிங் போச்சு. வேற எங்கேயுமே அந்த கவுண்டிங் அந்த அளவுக்கு போகலை, அந்த டைம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகல. அப்படி இருக்கும் போது சரியாக ஏழு ஏழரைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அறிவிக்கிறாரு, நாங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தொம்போது இடத்துல வெற்றி பெற்றுட்டோம், புதுச்சேரி இல்லாமல் முப்பத்தெண்டு இடத்துல வெற்றி அப்படிங்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்த்தீங்க? ஏன்னா நீங்கள் கவுண்டிங் பிளேஸில் இருந்தீங்க அப்போ.
ஆமாம், ஏன்னா இது வந்து ஒரு தவறான விஷயம். ஏன்னா நம்ம வந்து வியூகங்களில் சொல்லலாம், நம்ம ஜெயிக்கிறோம்னு யார் வேணாலும் சொல்லலாம். இன்னைக்கு அவர் முதல்வர் கீழே இருக்கிறவங்க சொல்லலாம், ஒரு எம்எல்ஏ சொல்லலாம். ஆனால் முதல்வர்ன்ற போது அவர் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி திமுக தலைவர், ஜெயிச்சதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் அவர், எனக்கும் இன்னைக்கு அவர் முதல்வர் தான், உங்களுக்கும் முதல்வர் தான், எல்லாருக்குமே அவர் பொது இணை. ஸோ அவர் அந்த இடத்துல இருக்கும்போது அவர் அது ஒரு அந்த எந்த சொல்றது தவறான ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு அவர் ஃபர்ஸ்ட் முதல்வர், செகண்ட் தான் திமுக தலைவர் அவர். ஸோ அவர் வந்து அது சொல்றது உண்மையிலேயே ஒரு தவறான விஷயம், அதை அவர் சொல்லிடக்கூடாது. அதை வந்து இந்த நேரத்தில் வந்து அது அதை விளக்கம் திமுக தான் இந்த நேரத்தில் அதை சொல்லணும். அது
இல்லை, நான் ஏன் இந்த கேள்வியை கேட்குறேன்னா, தேர்தல் முடிஞ்சு அத்தனை ஊடகங்களும் விவாதம் நட விவாதம் நடந்துகிட்டு இருக்கு, யாருமே இந்த கேள்வியை முன்வைக்கலையே, அதுக்காக கேட்குறேன்.
ஏன்னா எல்லாமே அவங்க ஊடகங்கள் அவங்க ஆட்கள் தானே உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க எப்படி அவங்க கேள்வியை கேட்பாங்க? ஏன்னா எல்லாமே அவங்களுக்கு வேண்டிய ஆட்கள் தான் எல்லா பக்கமும் இருக்காங்க. அவங்க வேண்டிய ஊடகங்கள் தான் இன்னைக்கு ஃபுல் எல்லாமே அவங்க சப்போர்ட் தானே. அதனால யாரும் இது கேட்க எழுப்ப மாட்டாங்க. ப்ளஸ் முதல்வர் அவங்களை கேட்டே தப்பாயிரும். எதிர்கட்சியாக நம்ம தான் இந்த கேள்வி எழுப்ப முடியும்.